அக்கா.
வந்துட்டியா வேணி?
வந்துட்டேங்க்கா. என்ன பண்ணுறீங்க?
அதுவா, காய்கறி வெட்டிட்டு இருக்கேன்.
காய்கறி வெட்டிட்டு இருக்கீங்களா?
ம்.
சரி சரிங்கக்கா. எப்போ செய்கிறீங்களா?
இல்லையே, நாளைக்கு காலையில செய்யணும்.
ஆ. நாளைக்கு காலையில் செய்யறதுக்கு இப்பயே வெட்டுறீங்க?
ஆமா.
நான் ஒன்று சொல்லிட்டாங்க்கா.
ம்.
அக்கா, காய்கறி நீங்கள் வெட்டி வச்சீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே செஞ்சிடணும்.
ம்.
ஒரு மணி நேரத்துக்குள்ளே செஞ்சிடணும். அதை விட்டுட்டு நீங்கள் இப்போ வெட்டி வச்சு காலையில் செய்வீங்க, இல்லைன்னா பிரிட்ஜில் வச்சு செய்வீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா பாதி சத்து தான்க்கா கிடைக்கும்.
ஐயோ, இது தெரியாம நான் இத்தனை நாள் பண்ணிட்டேனே.
உங்களை மாதிரி நிறைய பேர் இப்படி தான் பண்ணுறாங்கக்கா. காலையில் நீங்கள் செய்யணும். காலையில் ஒரு வேளை உங்களுக்கு வேலை இருக்குது, காலையில் வேலை இருக்குது, காலையில் வேலை இருக்குது, அதாவது டைம் ஆச்சு அப்படின்னா இப்போ தான் நவீன இதெல்லாம் வந்துருச்சு இல்லைங்கக்கா. நீங்கள் இப்படி காயை வச்சு இப்படி இப்படி வச்சு அழுத்துனீங்கன்னா போதும், காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்துரும்.
அட ஆமாடா, இந்த விஷயம் இத்தனை நாள் தெரியாம நான் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி சீக்கிரமாக எந்திரிச்சிங்கன்னா அதுவும் நீங்கள் கொஞ்சம் கட் பண்ண கட் பண்ண சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த மாதிரியெல்லாம் ஈஸியாக இருக்குங்கக்கா. இன்னும் கூட இருக்குது, எனக்கு தெரியல. அதனால் வந்துட்டு காயை வந்துட்டு இப்பயே கட் பண்ணி வைக்காதீங்க. நைட்டே காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக செய்யுங்களே. அது குழந்தைங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ஈஸியாக கொடுக்கலாம்ல.
அடப்பாவி, இதை தெரியாம நான் இத்தனை நாள் இப்படி பண்ணிட்டேனே.
அதனால் இந்த மாதிரி காயெல்லாம் வெட்டாதீங்கக்கா. நைட்டு காலையிலேயே வெட்டி காலையிலே ஃப்ரெஷ்ஷாக செய்யுங்களேன். காயை வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா காயை வந்துட்டு காலையில் சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நைட்டே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிடுறோம். கட் பண்ணி வச்சுட்டு காலையில் சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அது வேண்டாமே. காலையிலேயே இந்த கட்டரெல்லாம் இருக்குது, அதை வச்சு நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லையா ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா ஷார்ப்பான கத்தி எடுத்து சீவி நல்லா சீக்கிரமாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம்னா ஹெல்த்தாக இருக்கும். நாமளும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு சொல்லணும், நம்ம குழந்தைங்களுக்கு அப்படி சொல்லி வளர்த்தணும். அதனால் நைட்டில் கட் பண்ண வேண்டாம். பாதி சத்து போனால் அதில் என்ன இருக்குது சொல்லுங்கள். நம்ம செய்கிறதே கஷ்டப்பட்டு செய்கிறோங்க, கஷ்டப்பட்டு காசு போட்டு வாங்குறோங்க. இத்தனை செஞ்சு வீணாக போகக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன், காயை நைட்டில் கட் பண்ண வேண்டாம், காலையிலே கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடுவோம். நன்றி.